இப்ப இலங்கை முழுவதும் பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருள் தான் பிரித்தானிய வெளியுறவுத்துறை விதிச்ச தடை. இந்த தடை எதற்காகன்னு சொன்னா, யுத்த காலத்துல மனித உரிமை மீறல்கள் நடந்திருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டின் பேர்ல இலங்கையில 4 பேருக்கு தடை விதிச்சிருந்துச்சு. அது யார் யாருன்னு சொன்னா, முன்னாள் தளபதிகளாக இருந்த சவேந்திர சில்வா, ஜெகத் ஜெயசூரிய, நேவி கேப்டனாக இருந்த வசந்த கரன்னாகொடன்னு சொல்லக்கூடியவர், அதே மாதிரி முன்னாள் விடுதலை புலிகளினுடைய ஒரு தலைவராக அங்கம் வகித்த கருணாமான் சொல்லக்கூடிய விநாயகமூர்த்தி முரளிதரன், இவங்க 4 பேருக்கும் இந்த தடையை விதிச்சிருந்துச்சு. எனவே இந்த தடை தொடர்பாக இலங்கையில பல ஊடகங்கள் பல வித்தியாசமான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அரசியல்வாதிகள் இதையே பிடிச்சு கொண்டு இதையே தான் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. என்னென்றால், இப்ப இவங்க விடுதலைக்காக வேண்டி, அதாவது முதல் யுத்தம் நடந்து கொண்டிருந்துச்சு, பல வருட காலங்களாக பல யுத்தங்கள் நடந்து கொண்டு வந்துருச்சு, இதுல பலவிதமான மக்கள் உயிரிழந்து கொண்டு வந்திருந்தாங்க. எனவே அந்த யுத்தத்துல பாடுபட்டு கஷ்டப்பட்டு யுத்தத்தை நிறுத்துறதுக்காக வேண்டி யுத்தம் புரிந்த வீரர்கள் இவர்கள். அந்த வீரர்கள் மீது இப்படியாப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிற சந்தர்ப்பத்தில் இதை அரசாங்கம் பாராமுகமாக இருக்கிறது, அரசாங்கத்துக்கு இயலாத தன்மையை காட்டுது அப்படின்ற பல குற்றச்சாட்டுகளை எல்லா அரசியல்வாதிகளும் பேசியிருந்தாங்க. இதுல கட்சி வேறுபாடு இல்லாம எல்லாமே பேசியிருந்தாங்க. இதுல பொதுவாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய இருக்கக்கூடிய பலர் வந்துட்டு இதுக்கான பலவிதமான கருத்துக்கள் தெரிவிச்சிருந்தாரு. சாகர காரியவசம், அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதுக்கு அதிகமான கண்டனங்களை தெரிவித்த விஷயங்களை எங்களால நேற்றைய நியூஸ்ல கூட நாங்க காணக்கூடியதா இருந்துச்சு. எனவே இன்னும் சில சில விஷயங்கள் கதைக்கப்பட்டு கொண்டு வந்திருக்குது. அதே மாதிரி சிங்கள ஊடகங்கள் அதிகமாக பேசப்படுற விஷயம் என்னென்றால், முன்னால் இருந்த தளபதிகள் நாட்டுக்காக வேண்டி தான் போராடினாங்க, அவர் சொந்த தேவைக்காக வேண்டி போராடல, நாட்டுக்காக போராடினாங்க. எனவே அப்படி போராடிய அந்த வீரர்கள் மீது இப்படியாப்பட்ட குற்றச்சாட்டுகள் வெளிநாட்டில் இருந்து வருதாக இருந்தா இதுக்கு பதிலளிக்காம இந்த மௌனம் செலுத்துறது வந்துட்டு ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பல அரசியல் கட்சிகளை பேசியிருக்கிற சந்தர்ப்பத்தில் இரண்டாம் தலைமுறைன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பினுடைய தலைவரான உவிந்து விஜயவீர் அவர்களும் சொல்லியிருக்கார் என்றால், இதை வெளிநாட்டுக்கு இந்த தண்டனை வழங்குறதுக்கு சான்ஸை கொடுக்காம இலங்கையிலேயே அப்படியாப்பட்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தா இலங்கையிலேயே அதற்குரிய சட்ட நடவடிக்கைகளை எடுத்து இந்த அரசாங்கம் இதுக்குரிய விஷயங்களை செய்யணும் அப்படின்னு அவர் கருத்து தெரிவிச்சிருந்தார். இப்படி பலர் தெரிவிச்சிருக்கிற சந்தர்ப்பத்தில் நேற்றைய தினம் வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் பிரித்தானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய ஆண்ட்ரூ பேட்ரிக் அவர்களுக்கு ஒரு பதில் ஒன்று கொடுத்திருக்காங்க. என்னென்றால், இது ஒருதலை பட்சமான முடிவாக இருக்குது. இது ஒருதலை பட்ச முடிவாக இருக்குது. நீங்க இந்த முடிவெடுத்து கொடுத்திருக்கிற காரணத்தினால இது அரசியலுக்கு பாதிப்பு ஏற்படுது, உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைதிக்கு ஒரு இடமில்லாம இருக்குது, இதனால பல பிரச்சனைகள் ஏற்படும், இந்த ஒருதலை முடிவுகளை நீங்க எடுத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்படியாப்பட்ட மனித உரிமை மீறல்கள் நடந்திருந்தால் நிச்சயமாக அதற்குரிய சட்ட நடவடிக்கைகளை இங்கே நாங்க அதற்குரிய விஷயங்களை ஏற்படுத்துவோம், அதனால இந்த ஒருதலை முடிவாக எடுத்தது நாங்க ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்திருந்தாங்க, நேற்று கருத்துக்கு தெரிவிச்சிருந்தாங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் Mahinda Rajapaksa அவர்கள் ஒரு அதிரடியான ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்கார். முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த Mahinda Rajapaksa அவர்கள் தான் தலைவராக இருந்தார். அவர காலத்தில் தான் இந்த யுத்தங்கள்லாம் நடந்துச்சு. அந்த டைம்ல தான் இப்படி மனித உரிமை மீறல்கள் நடந்ததாக குற்றச்சாட்டுகள் சாட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்போ Mahinda Rajapaksa சொல்றார் என்னென்றால், நான் ஜனாதிபதியாக இருக்கிற சந்தர்ப்பத்தில், நான் இலங்கையின் தலைவராக இருக்கிற சந்தர்ப்பத்தில் நான் கொடுத்த ஓர்டரை தான் அவங்க நிறைவேற்றினாங்களோ தவிர அவர்களாக இந்த எந்த விஷயத்தையுமே அவங்க செய்யல அப்படின்னு சொல்லி அவர் தன்னை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறாரு. எனவே பிரித்தானிய அரசாங்கம், பிரித்தானிய வெளியுறவுத்துறை அமைச்சுகள் இந்த தடையை விதிக்கணுமாக இருந்தா முதல்ல எனக்கு தான் விதிக்கணும், இவங்களுக்கு விதிச்சிருக்க கூடாது, எனக்கு அதை விதிச்சிருக்கணும். என்ன காரணம்டா, நான் தான் இந்த ஆர்டர்லாம் போட்டேன், நான் தான் இதெல்லாம் செய்ய சொன்னேன், ஆகவே இது முழு பொறுப்பும் என்னுடையது அப்படின்னு சொல்லி அவர் அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. உண்மையிலேயே அவர் சொன்னாரோ சொல்லலையோ அல்லது இதை ஏற்றுக்கொண்டாரோ இது அரசியல் காரணத்துக்காகவோ இல்லையோ அது பிரச்சனை இல்லை. இதுல நான் பார்க்கிற ஒரு விஷயம், இது நான் கொடுத்த ஆர்டர், எந்த பிரச்சனையா இருந்தாலும் எனக்குத்தான் நீங்க சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன அந்த விஷயம் இருக்குது, அது ஒரு கெத்தான விஷயம். அது இடுப்புல பிளமில்ல ஒரு ஆம்பளை தான் அந்த மாதிரி விஷயத்தை சொல்லுவான். அதனால Mahinda Rajapaksa அந்த விஷயத்தை சொன்னதை நான் ஆதரிக்கிறேன். எனவே இந்த வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய, கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய தமிழ் அரசியல்வாதிகள் இது தொடர்பான கருத்துக்களை வித்தியாசம் வித்தியாசமாக சொல்லியிருந்தாலும் அதிகமானோர் இதை பத்தி பேசல. இப்போ நான் விடுக்கிற ஒரு சவால் என்ன தெரியுமா? இந்த ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தானே இன்னும் இருக்கிறார், அவர் அதுல பதவி விலகலையே. எனவே இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மக்களுக்காக பேசுவதற்காக போயிருந்தார். அப்படி மனித உரிமை மீறல்கள் நடக்கப்பட்டிருந்தால், காணாமலாக்கப்பட்ட இளைஞர்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் இதுக்குள்ள இருப்பார்களாக இருந்தால், அப்படியாப்பட்ட விஷயங்கள் இருக்குமாக இருந்தால் இதற்கு எதிராக அவர் குரல் கொடுப்பாரா? ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த மக்கள்கிட்ட நான் கேட்கிறேன். விளங்கிட்டா? ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் உங்ககிட்டயும் நான் கேட்கிறேன், நீங்க இதற்கு என்ன மாதிரியான முறையில கருத்துக்களை சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கட்டாயமா கருத்துக்களை சொல்லுங்க. இது உங்களுக்கு எதிராக எடுக்கக்கூடிய விஷயமும் இல்லை, உங்களை தாக்குறேன் அப்படின்ற விஷயமும் இல்லை. நீங்க மக்களுக்காக வேண்டி தான் பாராளுமன்றத்துக்குள்ள போனீங்க, மக்களுக்கு சேவை செய்யணுன்றதுக்காக தான் போனீங்க. எனவே இது மக்களுடைய பிரச்சனையாக இருக்குது. மக்கள் பார்க்கிற பார்வை என்னன்னு சொன்னால், ஆரம்பத்தில் மனித உரிமை மீறல்கள் நடந்துச்சு, நிறைய இளைஞர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்காங்க, இதற்குரிய பதில்களை சொல்ல வேண்டியவர்கள் இப்படியாப்பட்ட தலைவர்கள் தான், இவர்கள் இன்னும் பதில் சொல்லவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் Mahinda Rajapaksa அவர்கள் நான் கொடுத்த ஆர்டர் தான் இவங்க நிறைவேற்றிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்திருக்குது. மற்றும் பல அரசியல் கட்சிகள் வந்துட்டு இது அரசாங்கம் இயலாத தன்மையை காட்டுது அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறாங்க. இப்போ ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு சொல்லக்கூடிய பதில் என்ன, இதுல என்ன சொல்ல போறார் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது. எனவே இந்த கேள்விக்கு பதில உங்களால தர முடியுமா? நீங்களும் ஒரு இடுப்புல பிளமுள்ள ஒருத்தராக இருந்தால், நிச்சயமாக நீங்களும் இப்படியாப்பட்ட ஒரு கெத்தான ஒருத்தராக இருந்தால், நீங்க சொல்றீங்க தானே, நான் யாருக்கும் பயம் இல்லை, நெஞ்சில சூடு வாங்கி சாகிறதுக்கு விருப்பம், என்ன பின்னால சுடாதீங்க, நெஞ்சு முன்னுக்கு வந்து சுடுங்க, நான் என்ன செஞ்சாலும் நான் சூடு வாங்குறதுக்கு விருப்பம், சூடு வாங்க யாரோ துப்பாக்கி தூக்கிட்டு வந்து கதைக்கிற மாதிரி தானே நீங்க சொல்றீங்க, நெஞ்சில சுடுங்க நெஞ்சில சுடுங்க, நான் சூடு வாங்கி சாகிறதுக்கு விருப்பம், மக்களுக்காக நெஞ்சில சூடு வாங்கி சாகுவேன்னு சொல்றீங்க, மக்களுக்காக வேண்டி இது சம்பந்தமா நீங்க பேசுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று எனக்குள்ள இருக்குது. நீங்க பேசுங்க. நீங்க சொன்னீங்க பார்லமெண்டத்துல பேசுறதுக்கு இடமளிக்கல அப்படின்னு சொல்லி காரணம் சொல்லக்கூடாது. நீங்க சொல்லியிருந்தீங்க பார்லமெண்டத்தில் எனக்கு பேசாவிட்டாலும் நான் யூடியூப் மூலமாக பேசுவேன், சமூக வலைதளங்கள் மூலமாக நான் நிச்சயமாக என்னுடைய குரலை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
உண்மையாக இருந்தா அது உங்களோட வாசிக்கு சொல்லியிருந்தா அமைதியா இருங்க, இல்ல உங்களோட வாசிக்கு மக்களுடைய வாசிக்காக வேண்டி மக்களுடைய நலனுக்காக வேண்டி நீங்க பேசுனீங்களா இருந்தா இதுக்கு நீங்க கட்டாயம் பதில் சொல்லியே ஆகணும். கட்டாயம் சொல்லுங்க. இது என்னுடைய ரிக்வெஸ்ட், நீங்க சொல்லுங்க. தாக்குறது எதுவுமே கிடையாது, என்னுடைய ஒரு வேண்டுகோள் இது. விளங்கிட்டா? இதுக்கு நீங்க உங்களோட கருத்துக்கள் என்னன்றது தான், நீங்க சரி பிள்ளைன்னு சொல்றது இல்ல, இதுக்குரிய கருத்துக்கள் என்னன்றதை உங்களுடைய தெளிவா உங்களுடைய பார்வையில நீங்க சொல்லுங்க அப்படின்ற ஒரு ரிக்வெஸ்டோட நான் வைக்கிறேன். சரிதானே? அடுத்தது இப்ப சற்று முன்னர் ஒரு விசேடமான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறதுன்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் கொழும்பு நீதவான் பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். எதற்காக இவர் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொன்னால், லஞ்ச ஊழல் ஆணையத்தால இவர்ல 3 விதமான ஊழல் குற்றச்சாட்டுகளின் காரணத்தால இவரை விசாரணைக்கு உட்படுத்தி கொழும்புல இருக்கக்கூடிய பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இருக்கிறாங்க. எனவே அவருடைய விஷயம் என்ன நடக்கும் அப்படின்றது தெரியாது. இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு விசேடமான ஒரு விஷயம் ஒன்று வெளியில வந்திருக்கு என்றால், பொது பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் ரவி செனவிரத்ன ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். என்றால், போலீஸ்காரர்களுக்கான நியாயமாக வேலை செய்த போலீஸ்காரர்களுக்கு பரிசு கொடுக்கிறதுக்காக வேண்டி நேற்று ஒரு விழா ஒன்று வச்சிருந்தாங்க. அந்த விழாவில் பங்கேற்றுக் கொண்ட இவர் சொல்லியிருக்கார் என்னென்றால், இந்த இலங்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, ஒருங்கிணைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள், அதாவது இந்த பாதாள உலக கோஷ்டி, கொள்ள கோஷ்டி, கடத்தல்காரர்கள் இருக்காங்களே அவங்க. அடுத்தது ரெண்டாவது என்னன்னு சொன்னால், இந்த மது பாவனை, அதாவது இந்த மது போதை பாவனை இருக்குதானே, அந்த மது போதை பொருட்கள் இருக்குதானே, அந்த பொருட்கள் தான் போதை பொருட்கள் சம்பந்தமான விஷயங்கள். இந்த ரெண்டு விஷயமும் தான் இந்த இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனைக்குள்ள, இந்த போலீசுக்குள்ள, இந்த பாதுகாப்பு துறைக்குள்ளேயே இந்த மாதிரியான ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த குற்றச்செயலுக்குரிய உறுப்பினர்கள் இந்த போலீசுக்குள்ளேயே ஊடுருவி இருக்கிறாங்க, இதுக்குள்ள கலந்து இருக்கிறாங்க, எங்களுக்குள்ளேயே வந்திருக்கிறாங்க, இந்த போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடிய அதிகாரிகளும் இருக்கிறாங்க. எனவே இந்த விஷயங்களை நாங்க தவிர்க்கணும் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருந்தாரு. இந்த வகையில நேற்றைய தினம் வெலிக்கந்தையில் இருக்கக்கூடிய ஒரு OIC-யினுடைய அசையும் சொத்துக்களை நீதிமன்றத்தினுடைய ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்திருக்கிறாங்க. என்ன காரணம்னு சொன்னா, அரசாங்க விலங்கு வளர்ப்பு பண்ணைக்கு கொடுக்க சொல்லி கோர்ட் ஆர்டர் கொடுத்துச்சு 20 பசுமாடுகளை. அந்த 20 பசுமாடுகளை பாரத்துக்கு எடுத்த அந்த போலீஸ் என்ன செய்திருக்கின்றால், ஒரு கடத்தல்காரருக்கு காசுக்கு வித்து இருக்கிறாங்க. <laughs> அரசாங்க பண்ணை விலங்கு இடத்துக்கு கொடுக்க சொன்ன அந்த பசுக்களை ஒரு கடத்தல்காரருக்கு காசுக்கு கொடுக்குதா இருந்தா, போலீஸ் கொடுக்குதா இருந்தா, அவர் நேற்று தான் சொல்லி வாய மூடல இந்த சம்பவம் வெளியாயிருக்குது. விளங்கிட்டா? அது மட்டும் இல்லாம 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கத்தை திருடிய போலீஸ் சாஜன் ஒருவர், அவரும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு. இப்படி இப்போ ஆரம்பத்துல இந்த திருடர்கள், இந்த கடத்தல்காரர்களுக்கு உதவி செய்யறவங்க, கடத்தல்காரர்கள், இவர்களை தேடி போலீஸ் அலைஞ்சு கொண்டிருக்கும். இப்ப போலீஸே அந்த வேலையை செய்து கொண்டிருக்குன்னு சொல்லும் போது மக்களுக்கு போலீஸ்ல ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை வராம இருக்குது. எனவே நியாயமான அதிகாரிகள், நீதியான அதிகாரிகள் உண்மையிலே இருக்கிறாங்க, இல்லாம இல்ல, நிறைய பேர் இருக்கிறாங்க. நானும் கண்ணால கண்டிருக்கிறேன். நிறைய பேர் பேசுற முறைகள் கூட அப்படி இருக்கும். சில போலீஸ்காரர்களுக்கு தெனாவட்டு, சில போலீஸ்காரர்கள் நான் போலீஸ்ல இருக்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க அவங்களுடைய தன்னிச்சையா நடந்து கொள்ற அப்படி பல விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் யார் எந்த ஒரு பெரிய உயரிய பதவிக்கு போனா கூட நான் சாதாரண மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒருத்தன், நானும் ஒரு மனிதன் தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வேலை செய்யக்கூடிய ஒரு நியாயமான உண்மையான ஒரு மனிதத்தன்மையுடைய போலீஸ் அதிகாரிகளும் இருக்கிறாங்க அப்படின்றதையும் தெரிவித்துக் கொள்ளணும். எனவே இப்படியாப்பட்ட சில கீழ்த்தரமான வேலை செய்யக்கூடிய போலீஸ் அதிகாரிகளின் காரணமாகத்தான் மற்ற போலீஸ் அதிகாரிகள் நியாயமா வேலை செய்யக்கூடியவங்க, மக்களோட அன்பாக பேசக்கூடிய, மக்களோட மனிதநேயத்தோட பழகக்கூடிய போலீஸ்காரர்களுக்கும் கெட்ட பேராக அமைது ஒருத்தர் செய்கிற குற்றத்தினால. எனவே இந்த குற்றம் செய்யக்கூடிய, நான் வளமையா சொல்ற விஷயம் தான், போலீஸ் அதிகாரிகள், அரசாங்க உத்தியோகத்தர்கள் தப்பு செய்து நிச்சயமாக அது நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்க வேண்டும். என்னன்னு சொன்னா அவங்க தெரிஞ்சவங்க, தெரியாதவர்கள் கிடையாது. சட்டம் தெரிஞ்சவங்க, நீதி தெரிஞ்சவங்க, சட்டத்துக்கு கட்டுப்படக்கூடியவங்க, அரசாங்கத்தால சம்பளம் எடுக்கக்கூடியவங்க, அது மக்களுடைய வரிப்பணத்தின் மூலமாக அரசாங்கம் சேர்த்து வைக்கிற நிதியிலிருந்து அவங்களுக்கு சம்பளம் போய் கொண்டிருக்குது. அப்படியாப்பட்டவர்கள் மக்களுக்கு சேவை செய்யாம ஏனோ தானோ நடக்கிறது ஒரு பெரிய ஒரு குற்றம். அந்த குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனைகளை அரசாங்கம் வழங்க வேண்டும் அப்படின்றத நான் கேட்டுக்கொள்றேன். எனவே இன்றைய நிகழ்ச்சியில இவ்வளவு விஷயம் தான் நாங்கள் இன்றைக்கு பேசியிருக்கிறோம். மற்றும் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இன்றைய செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமாக அதை நான் தெரிஞ்சு கொள்றதுக்கு தயாராக இருக்கிறேன். எனவே இது Tamil Voice News, இது உங்களுடைய நியூஸ்.